உன்னை சுத்தி எல்லாம் இருந்தா இன்னைக்கு நம்ம என்ன ஆகுது? நம்மளை சுத்தி ஒரு காலத்துல எதுவுமே இல்லாத போது நம்ம என்ன பண்ணோம்? ஆண்டவரே எனக்கு எல்லாமே நீங்க தான்ப்பா, எனக்கென்று எதுவும் இல்லை, இப்பூமி சொந்தம் இல்லை, எல்லாம் ஆண்டவர் கொடுத்துட்டார். இருக்க நல்ல ஒரு வீடு தந்தீர், வாழ தேவையான வசதி தந்தீர். இப்ப இயேசுநாதரை காணோம், இப்ப ஜெபம் போயிருச்சு. அதான் சொல்லுவேன், நடந்து வரும்போது பஸ்ஸில் வரும்போது விசுவாசி கரெக்ட் டயத்துக்கு வரும் சபைக்கு, எக்ஸாக்ட் டயம். இன்னும் சொல்ல போனால் பத்து நிமிஷம் முன்னாடி இருக்கும். பாயெல்லாம் போடுவாங்க, எல்லாம் செய்வாங்க. ஆண்டவர் உண்மையை பார்த்துட்டு உத்தமத்தை பார்த்துட்டு வண்டியை கொடுப்பாரு, டூ வீலர். அதுக்கப்புறம் பத்து நிமிஷம் லேட்டாக தான் வரும். பாஸ்டர் கேட்பாரு, ஏன் லேட்டாச்சு? அவங்க சொல்லுவாங்க டிராஃபிக். ஆனால் பஸ்ஸில் வரும்போது எப்படி வந்தாங்க? Correct time. அடுத்து கர்த்தர் காரு கொடுத்தாருன்னு வச்சுக்கோங்க, ஆராதனை முடிஞ்சுதான் வரும். வரும்போதே சொல்லிக்கிட்டே வரும், செய்தி நேரம் இன்னும் வந்திருக்காது, ஆராதனை தான் போய்கிட்டு இருக்கோம். ஏன் லேட் ஆகுது, என்ன காரணம் சொல்லுவாங்க. கிளம்பும் போதே பத்து நிமிஷத்துல போயிடலாம், ஷார்ட்கட்டர்ல போயிடலாமா. நிர்விசானம். எப்பவுமே சபை உபத்திரவத்தில் உண்மையாக இருக்கும், ஆசீர்வாதத்தில் தடுமாறும். சபை சரித்திரத்தை எடுத்து பாருங்க, எல்லா காலத்திலும் சபை உபத்திரவத்தில் உண்மையா இருந்திருக்கும். நீங்க ஏழு சபை இருக்கு பைபிள்ல, ஏழு சபையும் பாருங்க, உபத்திரவத்தில் இருக்கிற சபை கரெக்டா இருக்கும். ஆசீர்வாதமே இல்லாம உபத்திரவத்தில் ஒரு சபை போவோம், சிமிர்னா சபை கரெக்டா இருக்கும், அதுகிட்ட ஒரு குறையும் இருக்காது. ஆனா எல்லா ஆசீர்வாதத்தோட இருக்கிற லவோதிக்கேயா சபையை பாருங்க, ஒரு நன்மையும் இருக்காது, எல்லா குறையோட இருக்கும். எதுக்கு சொல்றேன், இன்னைக்கு கடைசி காலத்துல சபையினுடைய நிலைமை என்ன? இன்னைக்கு வாழ்க்கைப்பட்ட போது, ரட்சிக்கப்பட்ட போது இருந்த அந்த அன்பு இல்லை. அதனால தான் ஆண்டவர் சொல்றாரு, ஆதியிலே கொண்டிருந்த அன்பை விட்டாய் என்று உன் பேரில் எனக்கு ஒரு குறை உண்டு. ஆதி அன்பு போயிருச்சு இன்னைக்கு சபைக்கு. இன்னைக்கு ரட்சிக்கப்பட்ட போதுல கர்த்தர் மேல இருந்த ஒரு பாசம், சபைக்கு ஓடி வர்ற வேகம், அபிஷேகம் பெற்ற போது அந்நிய பாஷை பேசுறதுல இருந்த ஒரு வேகம், ரட்சிக்கப்பட்ட போது ஊழியத்துல ஊழியத்துக்கு ஒப்பு கொடுத்து கர்த்தரை அழைக்க அழைக்கும் போது ஊழியத்தின் மேல இருந்த ஒரு வெறி இன்னைக்கு போயிருச்சு. நிர்விசானம். அது ஆட்டோமேட்டிக்கா நமக்கு எல்லாம் போயிருச்சு. அதனுடைய விளைவு என்ன? கர்த்தர் துக்கத்தோட சொல்றாரு, நீ வாழ்க்கைப்பட்ட போது உனக்கு இருந்த நேசத்தை நான் நினைத்திருக்கிறேன் ஆதியிலே. அதனாலதான் ஆண்டவர் இருதயத்துக்கு ஏற்றோம்னா ஏன் தாவீதை சொன்னார் தெரியுமா? தாவீது இருந்த பெரிய பிளஸ் பாயிண்ட், அவன் ஆடு மேய்க்கும் போது எந்த நேசத்தை ஆண்டவர் மேல வச்சிருந்தானோ அதே நேசத்தை அவன் ராஜாவான பிறகும் வைப்பான். மீகாள்கிட்ட சொல்லுவான், ஆடுகளுக்கு பின்னால் அலைந்து கொண்டிருந்த என்னை கர்த்தர் இந்த இடத்துக்கு கொண்டாந்தாரு, இதை அல்ல இதை காட்டிலும் அதிகமாக என் தேவனுக்கு நான் செய்வேன். அவன் மச்சி வீட்டில் படுத்து ஜாலியா படுக்கும்போது நம்மள தான் என்ன பண்ணுவோம்? சவுல் என்ன பண்ணுவாரு? ராஜா படுத்திருக்கும் போது கழுதை மேய்ச்சதையா நினைச்சாரு? அவர் கழுதை மேய்ச்சதை நினைக்கல. தாவீதை கூப்பிட்டு வாசிக்க சொன்னாரு. என்ன சொன்னாரு? வாசிக்க சொன்னாரு. ஆனா தாவீது நினைச்சிட்டு என்ன நினைச்சான் தெரியுமா? நான் இந்த வீட்டில் படுத்திருக்கேன், என் தேவனுடைய வீடு கூடாரத்தில் இருக்குதே, அதுக்கு ஒரு நல்ல கட்டடம் கட்டினா என்னன்னு தேவனை பத்தி சிந்திச்சுக்கிட்டு இருக்கிறான். அதுதான் அவங்ககிட்ட இருந்த ஆதி அன்பு. எந்த நிலையிலும் அவன் தேவனை நினைப்பான். இன்னைக்கு நாம எப்படி இருக்கிறோம்? கொஞ்சம் உங்களை ஆராய்ஞ்சு பாருங்க. தேவன்கிட்ட ஆதி அன்பு இருக்குதா? தேவன் மேல இருந்த அந்த ஆரம்பத்துல இருந்த அந்த வெறி இருக்குதா?